நேரில் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா பாகற்காய் சாகுபடி இது வந்து மிதி பாவைன்னு சொல்லுவாங்க இது தரையிலே தான் வளரும் இதற்கு பந்தெல்லாம் அமைக்க வேண்டியதில்லை அந்த பாகை வந்து எப்படி சாகுபடி செய்கிறாங்க எப்படி பயிர் பண்ணுறாங்க எப்படி உரங்கள் இடுறாங்க எப்படி வந்து பறிக்கிறாங்க எப்படி விற்பனை செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக கேட்டு தெரிஞ்சிக்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் வரீங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க இந்த வீடியோவில் நேரடியாக நம்ம வந்து காணொலியில் பார்த்து தெரிஞ்சிக்க போகிறோம் வாங்க இப்போ வந்து நேரடி நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சிக்கலாம் வணக்கம் என் பேர் நீங்கள் எத்தனை வருஷம் விவசாயம் இருக்கீங்க பேர் குமார் வி குமார் நாங்கள் ஐம்பது வருஷம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ வந்து நீங்கள் மிதிப்பாவை போட்டிருக்கீங்க ஆமாம் வந்து நிலத்தை வந்து எத்தனை தயார் பண்ண உரங்கள்லாம் கொட்டி நீங்கள் நிலத்தை தயார் பண்ணுவீங்க தொழு உரம் போடுவோம் ஃபஸ்ட்டு தொழு உரம் போட்டு முடிச்சுட்டு ஒழு ஓட்டிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு வரம் கடக்க திருப்பி உடனே பார் கட்டி போட்டுருவோம் பாவை பார் கட்டி போட்டுருவீங்க இதுக்கு வந்து கான் இழுத்து கான் இழுத்து நான் மூணு அடிக்கு ஒரு பார் மூணு அடிக்கு இருப்பார் பார் கட்டி அதில் வேற உண்ணும் வெற ஊடு இப்போ விதைகளை வந்து ஊற வச்சு தான் உடனும் எத்தனை நாளைக்கு வந்து ஊற வைக்கணும் அது நாலு நாள் நாலு நாள் ஊற வைக்கணும் இப்போ விதைகளை வந்து எங்கேனா வாங்க வந்து வாங்குறீங்க நாங்கள் வந்து விதையை சொந்தமாக எடுத்துப்போம் கொஞ்சமாக விதைகள் வந்து எடுத்துப்பீங்க இந்த மிதி பாவையில் வந்து பயிரிட்டு எத்தனை நாளில் வந்து இது வந்து பூ பூக்கும் நாற்பத்தஞ்சி நாளில் காய் பறிக்கலாம் நாற்பத்தஞ்சு நாள் காய் பறிக்கலாம் ஆமாம் முப்பத்தஞ்சு நாள் பூ பூக்கும் முப்பத்தஞ்சு நாளில் பூ பூக்கும் இதுக்கு தண்ணீர் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு தண்ணீர் விடணும்னு அதுக்கு தண்ணீர் வந்து நாலு நாளைக்கு ஒரு நாடா தண்ணி விடணும் நாலு நாளைக்கு ஒரு தண்ணீர் விடணும் இது காயாமல் ஈரோபு ஆமாம் ஈரோபாத்திலே இருந்துகிட்டு இருக்கணும் ஈரபாத்திரத்தில் காய்ஞ்சதுன்னா திறன் குறையும் இதுக்கு உரம் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு வைக்கிறீங்க அதுக்கு உரம் வந்து பத்து நாளைக்கு ஒரு நாடாக யூரியா வேறு யூரியா தான் மட்டும் மட்டும்தான் பயன்படுத்துறீங்க இதில் வந்து பூச்சி தாக்குதல் வேறு எதாவது நோய் எதாவது தாக்குச்சுன்னா அதுக்கு என்னென்ன மாதிரி மருந்தெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறீங்க மருந்து கெஸ்ஸுன்னு ஒரு மருந்து இருக்கு அது ஒரு பவுட்ரு கொடுக்குறாங்க அஸ்டாக் பவுட்ரு ரெண்டையும் வாங்கி கலந்து அடிக்கணும் கலந்து அது நோய் தாக்குதல் எடுக்கிற மட்டும்தான் அடிப்பீங்களா இல்லை நோய் தாக்குதல் வந்தால் தான் நோய் தாக்கல் என்னென்ன மாதிரி நோய் அது வரணும் வந்துச்சுன்னா அது வந்து வைரஸ் தாக்குதல் வரும் வைரஸ் நோய் தாக்குதல் வைரஸ் நோய் தாக்குதல் வரக்குள்ள அது வேறு மருந்து இருக்குது சரிங்களா அது வந்து தயிர் பயிட்டு ரெண்டு பாயிட்டு வாங்கிட்டு அந்த மருந்தை வாங்கி ஊற வைக்கணும் நைட்டு சரிங்களா ஊற வச்சுட்டு கா மறுநாள் சாயங்காலம் தான் அடிக்கணும் இப்போ வந்து கலைகள் எடுக்கிறதுல வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பராமரிப்பு செய்கிறீங்க களைகள் வந்து கொள்ளையில் புல்லு இல்லாத சுத்தமாக வச்சுக்கணும் அது வந்து ட கணக்கெலாம் கிடையாது கொள்ளையில் புல்லு இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது பாவைக்கும் பந்தல் பாவைக்கும் என்ன வித்தியாசம் மிதிப்பாவை வந்து பெருக்கிறதே கஷ்டம்தான் அஞ்சு ஆள் சேர்ந்துக்கிட்டு பயன் இருபத்தஞ்சு கிலோ தான் காப்பிப்பாங்க ஒரு ஆள் அஞ்சு இதுலேருந்து ஏழு கிலோ தான் காப்பிரிக்கலாம் இது பந்தல் பாவை வந்து ரெண்டு ஆள் நூறு கிலோ காப்பிரிக்கலாம் ஒரு கிலோ இரநூறு கிலோ வேலையும் காப்பிக்கலாம் ரெண்டு ஆள் இதோடய தரம் வந்து சுகர் பேஷண்ட்டு கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு இது நல்லா இப்போ வந்து இதுக்கு நிலத்தை வந்து நம்ம வந்து பண்படுத்தி விதைகள் இருந்து ஆரம்பித்து இது இதுக்கு எவ்வளோ செலவாகும் மொத்தமாக ஒரு ஏக்கருக்கு போட்டோம் மீடியமாக இப்போ ஒரு ஏக்கர் போடணும்னா ஒரு இருபது ரூபா செலவாகும் இருபது ரூபா செலவாகும் போட்டி பதப்படுத்தி அதை கால் இழுத்து நம்ம வேற போட்டு ரெடி பண்ணுறதுக்கு காய் காய்ப்பு வர்றதுக்குள்ளே ஒரு முப்பது ரூபா வந்துடும் முப்பது ரூபா வந்துடும் காய்க்கிறதுக்கு முன்னாடி முப்பது ரூபா செலவாகும் இது எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு காய் பறிப்பீங்க அதில் ஆறு நாளைக்கு ஒரு காய் பறி காய் பறிச்சிங்களா ஆள் விட்டு ஆள் விட்டு தான் பறிக்கணும் நம்மளாக பிரிக்கிறது கஷ்டம் இல்லை இப்போ பறிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ வந்து கிலோ வந்து கிடைக்கணும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு முப்பது கிலோ அது வந்து எப்படின்னா காய் செடி வளர வளர தான் காய் செடி கொடி ஓடிச்சுனா காய் நிறையா இருக்கும் இப்போ போட்டு ரெண்டு ஒரு தான் பிரிச்சிருக்கோம் காயில் இப்போ பந்தல் போட்டு அமைக்கிறாங்களா அதுக்கு இதுக்கும் செலவு வந்து எவ்வளோ வந்து அதிகமாக இருக்கும் இதில் கம்மியாக எவ்வளோ இருக்கும் இது கம்மி பந்தல் செலவு போடுவோம் செலவு அதிகமாக இருக்கும் பந்தல் செலவு வந்து ஃபஸ்ட்டு வருஷம் கூட வரும் பந்தலில் இந்த பாவை ஏற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்கண்ணா இது வந்து காய் சும்மா சின்னது தான் சின்னதாக இருக்கும் பொடிசு ரொம்ப இதாக இருக்கும் இது வந்து மிதிப்பாவைக்காக ரெண்டாவது ரகம் தான் இது ரெண்டாவது ரகம் தான் இது மிதி ரகம் பாவையே கிடையாது மிதிப்பாவங்கிறது ரொம்ப சன்னமாக இருக்கும் ரொம்ப சன்னமாக இருக்கும் அது வந்து ஒரு ஆள் மூணு கிலோ தான் காய்பிரிக்கிறோம் ரொம்ப கஷ்டம் மூணு ஆளும் வெரை விரசா இப்போ வந்து இதை முப்பதாயிரம் செலவு பண்ணுறீங்க இதில் வந்து லாபம் வரும் அதிகமாக வருமா கிடைக்கும் அது வந்து கேரண்டியெல்லாம் சொல்ல முடியாது மார்க்கெட்டு என்ன ரேட்டு போது அதை கணக்கு பண்ணி தான் விவசாயத்தில் நம்ம ஈல்டு சொல்ல முடியும் சொல்ல ஆமாம் இப்போ ஐம்பது ரூபாய் விற்கின்ற வாரம் காவேரிச்சிட்டு போகல அடுத்த வாரம் போல் திடீர்னு முப்பது ரூபாய் வந்துடும் அப்போ வந்து நம்ம லாபத்தை எதிர்பார்த்து சொல்ல முடியும் இது வந்து எல்லா சூழ்நிலையும் விளையுமா இல்லை இது வந்து கால சூழ்நிலை வந்து ஒரு பட்டம் இருக்குது மார்கழி மாதத்துக்கு அப்புறம் மழை நாள் சீசன் இல்லாதப்போ தான் இது போடலாம் தண்ணீர் அதிகமாக இருக்க கூடாது மழை இல்லாத நேரத்தில் தான் இந்த பயிர் பண்ணலாம் இப்போ வந்து காய் பறிக்க ஆரம்பிச்சுன்னா எத்தனை மாதத்துக்கு வந்து இல்லை காய் பறிக்கலாம் எத்தனை மாதத்து வரைக்கும் இந்த செடி இருக்கும் மூணு மாதம் இருக்கும் மூணு மாதம் அதுக்கப்புறம் தானாகவே தானாகவே காய்ஞ்சிடாது ஆட்டோமேட்டிக்காக மூணு மாதம்னா அதோடய பவர் போடும் இப்போ இதுக்குன்னு விதைய எடுக்குன்னு விதை எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது எந்த மாதத்தில் வந்து இந்த காய்களை விட்டுட்டு நீங்கள் விதை எடுப்பீங்கன்னா அப்படிலாம் தனியாக இதுக்கு விரைக்கின்னு காய் விட்றது கிடையாது காய் பறிக்கிறத தவிர ஒதுங்கறதுல பெரும் பழமாக எடுத்து அதுலேருந்து தான் வேறு எடுத்துக்கிறது எடுத்து மூணு மாதம் அதை ப காய வச்சு பதப்படுத்தி பங்குடா வச்சுக்கணும் வேறே அதில் வந்து ஏதோ சில பவுடர்லாம் கலந்து வைப்பாங்கன்னு சொன்னாங்க அந்த வந்து அப்படி இருக்குதுன்னு கேட்டுக்கா இல்லை அப்படிலாம் நாங்கள் அது செஞ்சது இல்லை அது வந்து கடையில் வாங்குற தான் அதுமாரி ரேட்டு கூட போவோம் கடையெல்லாம் போய் கேட்டிங்கன்னா ஒரு பாக்கெட்டை கேட்டிங்கன்னா ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுவா சொல்லுவோம் ஐம்பது கிராம் வந்து அறநூறுவா இந்த விதையை இப்போ கடையில் வாங்கினீங்கன்னா இப்போ விதை வந்து உங்களுக்கு வந்து யாராவது கேட்குறாங்களா அவங்களும் கொடுக்குறீங்களா கொடுக்குறோம் கிலோ எவ்வளோ நான் கொடுக்குறீங்க கிலோ கணக்கில் படி கணக்கு தான் படி முந்நூறுரூவா இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு போகணுன்னா எவ்வளோ விதைகள் தேவைப்படும் இப்போ நூற்றுக்கு வந்து ரெண்டு படி வர வேணும் ஆறு படி வர வேணும் இதுக்கு இல்லாமல் இப்போ வந்து வெளியூர்லேருந்து உங்களுக்கு விதை கேட்குறாங்க அப்படின்னால உங்களுக்கு கொடுக்குறீங்களா விதை இப்போ நம்ம எடுத்து வச்சு நமக்கு போக பாக்கி விதை இருந்தால் வெளியில் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் வச்சிக்க மாட்டோம் கேட்டாலும் ஆமாம் வேறு நம்மகிட்ட இருந்துச்சுன்னா கொடுத்துருவோம் நமக்கு போக பாக்கி வச்சுக்கிறது அதனால் அது இருந்தாலும் யூஸ் ஆகாது திருப்பி இந்த பயிர்கள் வந்து தொடர்ந்து இதை பண்ணுறதுனால இதில் வந்து நன்மைகள் என்னென்ன இருக்குது இந்த பாவையில் வந்து பாவையில் வந்து சுகர் பேஷண்ட்டு ப்ரெஷருக்கு இதுக்கு வந்து நார்மலாக இந்த பாவக்காயில் நன்மை இருக்குது நன்மை இருக்குது இப்போ வந்து பந்தல் பாவைக்கும் இந்த பாவைக்கும் வந்து விலை வந்து எவ்வளோ குறைஞ்சபட்சத்துலேருந்து எவ்வளோ அதிகபட்சம் விற்பனை ஆகும் மினிமம் வந்து இந்த பாவை வந்து ஐம்பது ரூபா போகும் ஐம்பது ரூபா போகும் நார்மல் அதிகபட்சம் போடுறது ஐம்பது ரூபாய்க்கும் கீழே மினிமம் வராது அதிகபட்சம் முடினா நூறுரூவா விலையும் வைக்கும் வரைக்கும் வைக்கும் எப்படின்னா மார்கழி மாதம் விதை போட்டு நம்ம கொண்டு வந்தோம்னா தை மாசி மாதம் காப்பறிக்கிற மாதிரி இருக்கும் மார்கழி கடைசி போட்டு தை மாசி மாதம் ஃபஸ்ட்டில் காப்பறிக்கணும் அப்போ வே காய் எங்கேயும் இருக்காது மேடுகண்டான பகையில தான் போடலாம் அப்போ நூறுரூவா நூற்றி இருபது ரூபா விலையும் போகும் அப்படியே இப்போ போச்சுன்னா தை மாசி பங்குனி மாதம் வந்துட்டோம்னா காய் நிறையா போட ஆரம்பிப்பாங்க அப்போ வேறு குறையும் எண்பது ரூபாய்க்கு கீழே வராது மினிமம் ஐம்பது ரூபா இப்போ வந்து இந்த பாவை போட்டிருக்காங்க பக்கத்தில் வேறு ஏதாவது வந்து காய்கற ஏதோ போட்டுருந்தோன்னா அதில் உள்ள நோய் தாக்கல் எதுவும் பாதிக்க வாய்ப்பு இருக்கா வரும் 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 பக்கத்தில் பயிர் வேறு பயிர் காய்கறி பயிர் இருக்குதுன்னா அதில் அசுனி உழுதுனா அந்த அசுனி இந்த பாவைக்கு வரும் தனி தனிப்பயிராக பயிர் தான் நல்லது தனி பயிராக இருந்தால் நமக்கு பா செலவு கம்மி மருந்து அடிக்கிறது கம்மி பக்கத்தில் ஒரு காய்கறி பயிர் வேறு ஏதோ கத்திரி வெண்டை அந்தமாரி பயிர் போட்டாங்கன்னா அது அசுனி தாக்குதல் வரும் அப்போ இதுக்கு வரும் இப்போ இதுக்கப்புறம் வெயில் நாளில் வந்து இந்த வைரஸ் தாக்குதல் வரும் இந்த மஞ்சளா திருப்பிற வைரஸ் இந்த செடி கொஞ்சம் சுருட்டா திட்டத்தில் ஆமாம் அது வந்து ஒரு வைரஸ் தாக்குதல் அது இந்த வெயில் காலம் வரா அந்த வைரஸ் தாக்குதல் வந்துடும் அது நீங்கள் என்ன மருந்தாச்சாலும் அது கண்ட்ரோல் ஆகாது பண்ணுவீங்க அப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த செடி வேணப்படும் போடும் தான் அந்த பாவை கிஞ்சரி புடலங்காய் பீக்கெங்காய் இதெல்லாம் இந்த வைரஸ் தாக்குதல் வந்துச்சுன்னா அதுக்கு மருந்து கிடையாது மருந்து கிடையாது வரும் முன் காப்பிணா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு செடி ரெண்டு செடி தெரியுதுன்னா இந்த மருந்து கொண்டு வந்து அடித்து பார்க்கலாம் ஒரு அஞ்சு பத்து செடி வந்துச்சுன்னா அதுக்கு மருந்து கிடையாது காய்க்கிறதே வந்து அகற்றுறதுனால அகற்றுறதுன்னா இப்போ இந்த செடி இருக்குன்னா இது நாலு செடி இருக்குன்னா அகற்றிப்பலாம் கொல்லையில் ஒரு இருபது செடி இருக்குன்னா இப்போ இருபது செடியும் முடியும்னா கொல்லையில் ஒன்று இருக்குது அதில் காய்க்கிறது இருக்குல்ல அப்படி பிரிச்சுட்டு போக வேண்டியதுதான் இப்போ வந்து உரங்கள் வந்து நிறையா கொடுத்துட்டா அதுக்கேற்ற மாதிரி வளர்ச்சிகள் அதிகமாக செடிகளை பாதிப்பு உண்டாகுமா அதுக்கு பாதிப்புலாம் வராது உரங்கள் நிறையா போனாலும் வராது பத்து நாளைக்கு ஒரு உன்னோட யூரியா வேறே தான் பத்து நாளைக்கு ஒரு உன்னோட யூரியா பள்ளத்திலே போட்டு கூட்டு மோட்டில் வீசக்கூடாது இந்த கால் இழுத்த பள்ளத்திலே போடணும் போட்டுட்டு தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும் கொள்ள காயக்கூடாது காயக்கூடாது இப்போ வறட்சி ஆகிடுச்சுனா செடி வந்து காய்ஞ்சி போயிடும் காய்ஞ்சி போட்டு செடி வளர்ச்சி ஓட்ட அணிக்கும் தண்ணி அதிகமா போச்சு செடி ஆரம்பிக்கும் இப்போ வந்து என்ன மாதிரி நிலங்கள்ல வந்து பயிர்கிட்ட நல்லா விளையணும் இருக்கட்டு மண்ணா இருக்கலாம் கழிவா மண்ணுக்கு இந்த பாவைகள் செட் ஆகாது எப்படின்னா களி வந்து நம்ம தண்ணி விட்டோம்னா நிற்கும் கருங்காட்டு மண்ணுங்கிறது இருக்கு அதுலேயும் தண்ணி நிற்கும் இந்தமாரி மணல் பாங்கான ஏரியா கொஞ்சம் இருக்கட்டு மண்ணாக இருந்த ஏரியாவாக இருந்தால் தண்ணி நிற்காத ஏரியா இருந்தால் அது போடலாம் இந்த பாவை இது வந்து போட்டு இப்போ எத்தனை மாதம் ஆகுது இப்போ நான் போட்டு ஐம்பது ஆகுது ஐம்பது நாள் ஆகுது இப்போ எத்தனை நாள் கழிச்சு நீங்கள் காய் வந்து இப்போ கா இப்போ நாலு காய் பறிக்குது ரெண்டாவது பெரிய முதல் தர உங்களுக்கு எத்தனை கிலோ நான் வந்துச்சு இருபத்தஞ்சி கிலோ வந்துச்சு நீங்களே மார்க்கெட்டில் போட்டு விற்பனை சொல்லி நாங்கள் அப்படி கிடையாது எல்லாம் கமிஷனே வரோம் இங்கேருந்து போட்டுருங்க அப்போ நாங்கள் போய்ட்டு கொண்டு கொடுக்கணும் கமிஷனுக்கு கொடுத்துட்டு காலையில் உடனே காசு வாங்கிட்டு வந்துருவோம் வாழகாரம் மார்க்கெட்டில் தான் கொண்டு கொடுக்குறோம் அதனால் உடனே கொடுத்துருவோம் மார்க்கெட்டில் விற்பனை பண்ணிடுவோம் இது வந்து இப்போ பெரும் மார்க்கெட்டு தாராசோரம் மார்க்கெட்லாம் முடினா நமக்கு இதில் காசு கிடைக்காது இந்த பாவைக்கு காசு கிடைக்காது இதெல்லாம் முன்னாங்க நாற்பது ரூபா தான் போடுவோம் இப்போ இது வந்து எல்லா ஊர்களுக்குமே இது மாதிரி விலை தான் வரணுமானா இல்லை ஊருக்கு ஊருக்கு வந்து விலை வந்து வித்தியாசம் ஏற்படும் வித்தியாசப்படும் வித்தியாசப்படும் இப்போ நம்ம ஊரில் ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போய் வியாபாரி காவிக்கிறாங்கன்னா இப்போ நம்ம ஊரில் வந்து ஐம்பது ரூபா நான் வாங்கிட்டு போகிறோம்னா அதை வெளில கொண்டு போய் அவங்க சே வண்டியில் கொண்டு போய் வியாழம் பண்ணாங்களோ அவங்க எண்பது ரூபா விற்பாங்க இப்போ வந்து நீங்கள் முதல் துறையை போட்டுருங்களா இல்லை ஏற்கனவே இது நாங்கள் ஃபஸ்ட்டு பதம் போட்டிருக்கோம் வெண்டி இதெல்லாம் போட்டுவிடுங்க வெண்டியும் முல்லைங்களாம் ஃபர்ஸ்ட்டு பதம் பாவை போட்டுருக்கோம் இதில் சரி இப்போ முதல் தடவை பண்ணுறவங்களுக்கு உங்கள் ஆலோசனை என்னென்ன முதல் தடவை தான் பாவை போட போகிறாங்க நம்ம சேனலில் பார்த்துட்டு போடுவாங்க அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆலோசனை என்ன பாவை போடுறது வந்து தண்ணி நிற்காத ஏரியாவுக்கு போடலாம் வெயில் நாளில் இப்போ இதுக்கப்புறம் பாவ போடுறதுங்கிறது போடக்கூடாது மழை பெஞ்ச பிறகு வேணால் இந்த அக்னி நட்சத்திரம் போய் வைகாசி மாதத்து மேலே போடலாம் தண்ணி நிற்காத ஏரியாவாக இருந்தால் போடலாம் மழை காலங்களில் அந்த பருவத்துக்கு மட்டும் போடக்கூடாது போடக்கூடாது மழை கணிஞ்சிடலாம் அப்புறம் போடலாம் இல்லைன்னா வெயில் வரதுக்கு முன்னாடி ஒரு பருவத்திலேயே போட்டுடலாம் போட்டுலாம் இந்த பனி சீசன்லேயே போட்டு போட்டுடலாம் தை மாதம் போடுறது மார்கழி தை பட்டத்துக்கு போடலாம் வேறு இது வந்து ஆறு மாதம் போயிடாணும் ஆமாம் ஆறு மாதத்துக்கு போயிடுவேன் நாற்பத்தஞ்சு நாள் கழித்து காய்க்கும் மூணு மாதம் வரலையும் காய்க்கும் சரிங்கண்ணா உங்கள் பதிவுகளுக்கு நன்றி அருமையாக உங்கள் தகவலை பகிர்ந்து கொண்டீங்க இந்த தகவல் வந்து அநேக விவசாயிகளுக்கும் நம்ம நண்பர்களுக்கும் நேர்களுக்கும் பகிர்ந்து வந்திருக்கும் நன்றி வணக்கம் தேங்க்யூ வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நமது நேரில் அனைவருக்கும் நன்றி வணக்கம்